பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய், பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய். புகை நடுவிலே நீ இருப்பதை பூமியில் கண்டோமே, நன்னெஞ்சே பூமியில் கண்டோமே. பகை நடுவினில் அன்புருவான நம் பரமன் வாழ்கிறான், நன்னெஞ்சே பரமன் வாழ்கிறான். புகை நடுவிலே நீ இருப்பதை பூமியில் கண்டோமே, நன்னெஞ்சே பூமியில் கண்டோமே. பகை நடுவினில் அன்புருவான நம் பரமன் வாழ்கிறான், நன்னெஞ்சே பரமன் வாழ்கிறான். சிப்பியில் நல்ல முத்து விளைந்திடும் செய்தி அறியாயோ, நன்னெஞ்சே செய்தி அறியாயோ. குப்பையிலே மலர் கொஞ்சம் குறு கத்தி கொடி வளராதோ, நன்னெஞ்சே கொடி வளராதோ. சிப்பியில் நல்ல முத்து விளைந்திடும் செய்தி அறியாயோ, நன்னெஞ்சே செய்தி அறியாயோ. குப்பையிலே மலர் கொஞ்சம் குறு கத்தி கொடி வளராதோ, நன்னெஞ்சே கொடி வளராதோ. வாழ்வை நினைத்த பின் தாழ்வை நினைப்பது வாழ்வுக்கு நேராமோ, நன்னெஞ்சே வாழ்வுக்கு நேராமோ. தாழ்வு பிறருக்கு என்ன தான் அழிவான் என்ற சாத்திரம் கேளாயோ, நன்னெஞ்சே சாத்திரம் கேளாயோ. வாழ்வை நினைத்த பின் தாழ்வை நினைப்பது வாழ்வுக்கு நேராமோ, நன்னெஞ்சே வாழ்வுக்கு நேராமோ. தாழ்வு பிறருக்கு என்ன தான் அழிவான் என்ற சாத்திரம் கேளாயோ, நன்னெஞ்சே சாத்திரம் கேளாயோ. பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கு அருள்வாய், பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கு அருள்வாய்.